வணக்கம் Miracles With Sree நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. ஆமாங்க, நாம இன்னைக்கு இணைஞ்சிருப்பது விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த REIKIMASTER திருமதி ஸ்ரீ கலைவாணி மேடம் அவர்களோட தான். மேடம் வணக்கம். மேடம் உங்களை சந்திச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
மேம், இப்போ நிறைய பேருக்கு வந்து நீங்க கோயம்புத்தூர்ல வந்து ஹீலிங் வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க ரேக்கி மூலமா. ஸோ ஹீலிங்னா என்ன ஃபர்ஸ்ட்?
ம்.
ஏன்னா நீங்க வந்து விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ரேக்கி மாஸ்டர் தான் நம்ம எல்லா வீடியோலையும் உங்களுக்கு சொல்றோம்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து ஹீலிங்னா என்னங்கிற ஒரு புரிதலை வந்து நம்ம கொடுத்தோம்னா அதன் மூலமா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
ஸோ இப்போ ஹீலிங்னா என்ன, அதனுடைய பயன்கள் என்ன, யாரெல்லாம் அதை உபயோகப்படுத்தலாம், இதை பத்திலாம் கொஞ்சம் நேயர்களுக்கு விளக்கமா சொன்னீங்கன்னா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க மேம்.
ம். ம். கட்டாயமா. இது ரொம்ப முக்கியமான கேள்வி.
எஸ்.
ஏன்னா இப்போ வந்து எல்லாருமே ஒரு உடல்நிலை சரியில்லை, மனநிலை சரியில்லை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தாக்கமாக இருக்குது, எதுவுமே வந்து ஒரு பேலன்ஸ்டாக இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எல்லாருமே வந்து டைரெக்டாக ஒரு மெடிசன் நோக்கி அப்படின்ற மாதிரியான ஒரு இதில் தான் வந்து இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இப்போ அது வந்து நம்ம தவறுன்றது எதுவுமே நம்ம சொல்கிறதில்ல.
ம்.
ஆனால் அதில் போகும்போதும் இப்போ வந்து இந்த மாதிரியான ஹீலிங் சர்வீசஸும் நம்ம வந்து எடுத்துக்கும் போது அவங்களுடைய ரெக்கவரி வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இன்ஸ்டண்ட்டாக வந்து அவங்க ரெக்கவரி வந்து பார்க்க முடியும். அதாவது இது இந்த கண்டிஷனுக்கு இதுதான் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி போனால் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
அதுக்கு இப்போ வந்து ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் வந்தால் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க, கண்ணுக்குன்னா ஆப்தமாலஜிஸ்ட்டுன்னு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்புகளுக்கு சார்ந்துமே ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து சர்வீசஸ் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ இப்படி போகும்போதும் இது எல்லாத்தையும் கவர் பண்ணுற மாதிரி தான் நம்ம ஹீலிங் சர்வீசஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரியான ஹீலிங்கை வந்து அவங்க எடுத்துக்கும் போது எந்த ஒரு தனிப்பட்ட நபருக்கு எந்த ஒரு தனிப்பட்ட ப்ராப்ளம் இருந்தாலுமே அது ஒட்டு மொத்தமாக வந்து இதில் வந்து நம்ம கவர் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த சர்வீசஸ் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இப்போ இந்த ஹீலிங்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கன்றப்ப இதில் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு நிறைய எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்தே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்டயும் வந்து நம்ம இதை பற்றி பேசும்போதும் கூட வந்து சொல்லி கேட்பாங்க, அப்படின்னா என்ன மேடம் அதோடைய இது என்ன, எங்களுக்கு ஒரு புரிதல் கொடுங்க, இது வந்து ஒரு தெளிவு இல்லாத இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ முதல்ல வந்து நம்ம விஷயங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? இதுக்கு பற்றின விஷயம் எப்படின்னா, இப்போ ஹீலிங் சர்வீசஸ்க்குன்றதுக்கு முன்னாடி நம்ம யார், நம்மளுடைய விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உடல் சார்ந்ததுன்னா நம்ம உடனே எங்கே போகிறோம்? ஹாஸ்பிட்டல் போகிறோம்.
ஹாஸ்பிட்டல்.
சரியா? ஸோ அப்போ ஹாஸ்பிட்டல் போய் நம்ம என்ன பண்ணுறோம், டாக்டர்கிட்ட நம்மளுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு எனக்கு வந்து சொல்யூஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்குறோம். ஸோ அவங்களும் என்ன சொல்லுவாங்க, சரி உங்களுக்கு இந்த சார்ந்து வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேலன்ஸ்டாக வந்து சின்னதாக வந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கு வந்து எப்படி பண்ண முடியும், அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியும் பார்ப்பாங்க. அப்படி அதுலேயும் வந்து அவங்களுக்கு கிடைக்கலன்னா லேப் டெஸ்ட் பண்ணுங்கள், டயக்னோஸ்டிக்ஸ் பண்ணுங்கள், ஸ்கேன் பண்ணுங்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது எதுக்கு சொல்கிறாங்க, சப்போஸ் அவங்களது வந்து டீப்பராக இருக்குது, க்ரானிக்காக இருக்குன்னா அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முடியுமா அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அது வந்து என்ன வந்து நமக்கு காட்டுது அப்படின்னா, அவங்களுடைய உடலுக்குள்ளே என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்கோ அதை வந்து அவங்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறதுக்காக அது வந்து சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா, ஸ்கேன் பண்றது.
ஸோ அப்போ உடல் அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா இது வந்து அவுட்டர் லேயர்ன்றது நாங்கள் பார்ப்போம்.
ம். சரி.
ஓகேவா? இப்போ வந்து இந்த உடல் அப்படின்றது தான் வந்து முக்கியமாக வெளியில் வந்து ஒரு தோற்றமாக இருக்கிறதால தெரியுது.
ம்.
அதாவது ஸ்தூல உடல் அப்படின்றது தானே சொல்கிறோம், கண்ணுக்கு தெரியறதால இது வந்து ஸ்தூல உடல் சொல்லி சொல்கிறோம்.
ஆமா, ஸ்தூல உடல். ம்.
இப்போ ஹீலிங் அப்படின்றது எதுக்கு வேணும் அப்படின்னா, நம்ம உடல் இல்லாமல் உடலுக்கு வெளியில் ஒரு கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடல்கள் அப்படின்றது இருக்குது.
அதாவது உடலுக்கு வெளியில.
ஆமாம், வெளியில் ஒரு கண்ணுக்கு தெரியாத பல உடல்கள் வந்து இருக்குது நமக்கு.
ஓ. ம். நம்மளோட உடல்லே பல உடல்கள் இருக்கு.
ஆமாம், பல உடல்கள் வந்து அதுதான் வந்து சூக்ஷ்ம உடல்கள் அப்படின்றது சொல்லுவோம்.
ஓகே.
ஸோ இதை வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலீஷில் அதை டேர்ம் பண்ணும்போது இப்போ யோகாவில் இருக்கிறவங்களாகட்டும் இல்லை ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்களாகட்டும் ஆரா அப்படின்னு சொல்லி அதை வந்து டேர்ம் பண்ணுவாங்க.
ம்.
ஓகேவா? அதே வந்து சயின்டிஃபிக்காக அப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா இப்போ சில பேர் மக்களுக்கு வந்து ஆறான்றது கூட இன்னும் தெளிவாக தெரியல.
ஆமா, நிறைய பேருக்கு.
ஏன்னா நிறைய பேருக்கு நான் வந்து ஆறா கிளியர் பண்ணணும், ஆறால இருக்க நெகட்டிவ் மேடம் முதல்ல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, ஆறானா என்ன அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க.
ஆமா, நானே உங்ககிட்ட வந்து பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஆறான்னா என்ன அப்படின்னு அப்புறம் தான் சொல்ல ஆரம்பிச்சீங்க.
என்ன அப்படின்றது தெரியுது.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்மைலியோட தலைக்கு மேல வந்து ஒரு ரவுண்ட் இருக்குமே, அது மாதிரிதான் இருக்கும்னு நானே ஒரு உருவகப்படுத்திக்கிட்டேன்.
ஆமா, அந்த மாதிரி உருவகப்படுத்திக்கிறீங்க. ஸோ இப்போ அந்த ஆறான்றதே முதல்ல நம்ம வந்து புரிதல் கொடுத்தாதான் அதை அடுத்தடுத்து கேட்குறவங்களுக்கு ஓ இதை தான் ஆறான்னு சொல்கிறாங்களா அப்படின்றத வந்து தெரிய வரும். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ வந்து இதை வந்து சயின்டிஃபிக்காக எப்படி டேர்ம் பண்ணுறாங்கன்னா பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே.
பயோ எனர்ஜி அதாவது எனர்ஜெட்டிக் ஃபீல்டுன்றதும் சொல்லலாம், பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லலாம்.
ம்.
ஓகேவா?
ம். ம்.
அதாவது காந்த சக்தியும் எலக்ட்ரிக் சக்தியும் நம்மளை சூழ்ந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து அதுக்கு வந்து அர்த்தம்.
ம்.
அதுதான் வந்துட்டு இந்த சூக்ஷ்ம உடல்கள்ன்றது நம்ம தமிழில் வந்து புரியறதுக்கு சொல்கிறோம். அதே நம்ம ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்க, யோகா பண்ணுறவங்களாம் வந்து அதை ஆரா அப்படின்றத நம்ம வந்து நேம் பண்ணுறோம்.
ஓகே.
இன்னும் தெளிவு வேணும் எனக்கு அப்படின்னாலும் எனக்கு புரியவே அப்படி இல்லைன்னு சொன்னால் எப்படின்னா, இப்போ இந்த ஏர்த் இருக்கு இல்லையா, இந்த உலகத்துக்கு வந்து மேலே வெளிமண்டலம்ன்றது இருக்குது இல்லையா, ஸ்பேஸ் அப்படின்றது சொல்லுவோம் இல்லையா, அதுதானே காஸ்மோஸ், இதுதானே பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா.
ஆமா, இருக்கு. ஸ்பேஸ். ஆமா ஆமா, யூனிவர்ஸ்.
ஸோ அப்போ அந்த ஏர்த்துக்கு மேலே ஒரு ஏர்த்துக்கு வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஓசோன் லேயர் அப்படின்றது சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா வந்து சயின்டிஃபிக்காகவே ப்ரூவன் ஆயிருக்கு. சயின்டிஃபிக்காக என்ன சொல்லியிருக்காங்க, ஏர்த்துக்கு மேலே ஒரு வெளிமண்டலம் ஓசோன் லேயர்னு இருக்குது, அது வந்து ஏர்த்தை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த லேயரில் வந்து நிறைய ஹோல்ஸ் விழுந்துருச்சு, அதில் வந்து அந்த மண்டலத்தில் வெளி மண்டலத்தை வந்து நிறைய வந்து ஓட்டைகளாக இருக்குது.
ம்
அதனால தான் நம்மளுடைய சூரிய கதிர்கள், அந்த யூவி ரேஸ், இப்போ நீங்கள் சொன்னீங்க அதுதான், அந்த கதிர்கள் வந்து அதிகமாக நம்மளுடைய பூமிக்குள்ளே பாயுது.
ஆமா, அதனாலதான் அதை நான் சொல்லியிருக்கேன். ஓகே.
அதனால தான் நம்மளுக்கு வந்து இந்த தட்பவெட்ப நிலைகள்லாம் மாறிட்டு இருக்கு. இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனோட சேஞ்ச் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டான இதில் இருந்திருக்கும்.
ம் ஆமா.
அதாவது பனிக்காலம், வெயில் காலம் அப்படின்னு சொல்கிறாங்களா, ஸ்ப்ரிங், வின்டர் அதெல்லாம் சொல்கிறதெல்லாம் மழை வரதாகட்டும் வின்டரில் தான் கரெக்டாக அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றது எல்லாமே கணிச்சு கிளியராக வந்து அதை வச்சு தானே விவசாயிகள் எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சர் பருவம் பார்த்து பயிரேனா கரெக்டாக இருந்தது.
ம் கரெக்டு. ம் பருவம் பார்த்து பயிர் செய்.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துலேயும் இந்த லைஃப் ஸ்டைல் இதுலேயும் சரி, இந்த ஓட்டைகளுடைய இது எண்ணிக்கைகள் நிறைய ஆக ஆக நம்மளுடைய இது வந்து அதிகமாக மாறுதலுக்கு உண்டாயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா காலம் தெரியாத மழை பெய்யுது இல்லையா, நம்ம மார்கழியில் மழைன்றது இருக்காதுன்னு வாங்க, ஆனால் மார்கழி கடந்தும் மழை பெஞ்சது இல்லையா.
ம் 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 இந்த மார்கழி எல்லாம் மழை வந்துருச்சு.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு நடந்துட்டுருக்கு. இதே வந்து சயின்டிஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. எப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் இருந்து இல்லையா, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து எல்லாரும் லாக்டவுனில் இருந்தாங்க, எல்லா ஃபேக்ட்ரிஸும் வந்து ஷட் டவுன் ஆயிருந்தது.
ஆமா.
அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பொல்யூஷனோட இது வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவங்க இதை வந்து அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அந்த ஓசோன் லேயர் தன்னைத்தானே ஹீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றத அவங்களே வந்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க.
ஓகே. கொடுக்குறாங்க.
ஸோ இந்த மாதிரியான பொல்யூஷன்ஸோ இந்த கதிர்கள் இந்த இதெல்லாம் வந்து ரெடியூஸ் ஆகும்போது அப்போ அதை வந்து ஹீல் பண்ணிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ அப்போ என்ன தெரியுது, நம்ம எப்பயுமே என்ன சொல்லுவோம், அண்டத்தில் இருக்கிறது இந்த பிண்டத்துலேயும் இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அப்போ காஸ்மிக் எனர்ஜியில் யூனிவர்ஸில் என்ன இருக்கோ அதே தான் இந்த உடலான இந்த உடல் சுற்றி இருக்கிறதும் இருக்குது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு புரிதல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஓரளவுக்கு நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு ஆறா மாதிரி இது எப்படி Healing என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன்.
வந்துருச்சு. யா. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த உலகத்துக்கு மேலே இருக்கிற வெளிமண்டலம், அது வெளிமண்டலத்தில் இருக்கிற ஓசோன் லேயர் மாதிரி அது வந்து சயின்டிஃபிக்கலாக சொல்கிற மாதிரி நம்ம உடலை சுற்றி ஒரு
ஓசன் லேயர் 7 ஒரு ஒரு 7-8 உடல்கள் மாதிரி.
சூட்சும உடல்கள் இருக்குது. ஆமா, ஆமா. அது எப்படின்னா இந்த ரெயின்போ கலர்ஸ் வந்து எப்படி சொல்லுவாங்க, 7 லேயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓ, எஸ் எஸ்,
ஏன் ரெயின்போவுக்கு வந்து 7 இது சொல்றாங்க, அந்த விப்கேர்ன்றது சொல்றாங்களே, ஒரு ஒரு கலருக்கும் ஒரு ஒரு இது சொல்றாங்க இல்லையா?
ஓகே. ஆமா ஆமா.
அந்த விப்கேருக்கும் சக்ராஸ்க்கும் கனெக்டிவிட்டி இருக்கு.
ஓகே.
ஓகேவா? ஸோ அந்த இது வந்து விப்கேர் வயலட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா crown சக்ரா, இது ஐ வந்து இண்டிகோ வந்து third eye chakra, blue வந்துட்டு த்ரோட் சக்ரா.
Crown, third eye chakra, throat chakra,
so அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து அந்த க்ரீனு, ஆரஞ்சு, எல்லோ கரெக்டாக வந்து ரெட்டில் முடியுது.
ஒரு ஒரு கலர்.
அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், 7 வண்ணங்களும் 7 மேஜர் சக்கராசுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ஆமா.
அந்த சக்கராஸோட ஒன்றி இருக்குது. அதே மாதிரி தான் அந்த 7 வண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி 7 வண்ணங்களை நம்ம கண்ணுக்கு தெரியாத சூட்சும உடல்கள் இருக்குது.
ஓகே, அதாவது நம்மளை சுத்தி அது வந்து ஒரு ஓசோன் லேயர் மாதிரி நம்மளை சுத்தி அது இருக்குன்னு சொல்றீங்க.
ஓகேவா? ஆமா, ஆமா. அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் 1 இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சுலேருந்து 1 ஃபீட்டு, 2 ஃபீட்டு, 3 feet, ஆமா, எல்லாமே இருக்கும்.
ஓ, 1 feet 2 feet வரைக்கும்லாம்.
இப்போ வந்து 20 ஃபீட்டு, 50 ஃபீட்.
My God.
நான் வந்து ஆரம்பிக்கும் போது எனக்கு செக் பண்ணும்போது 20 அடியிலக்கு மேலே இருந்தது.
ஓ, அப்பாடியோ.
இந்த ரியலைசேஷன்குள்ள நான் அந்த ரேக்கி இதெல்லாம் கற்றுக்க ஆரம்பிக்கும் போது. ஸோ ஒரு ரேக்கி மாஸ்டர் ஆகிட்டாங்க அப்படின்னாவே அவங்களுடைய உடல் வந்து பன்மடங்கு இருக்கும், அதான் சொல்லுவாங்க.
ஓகே, வெரி நைஸ்.
இப்போ நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இப்போ வந்து சங்கராச்சாரியார் வந்து அவர் மாதிரி, இப்போ நிறைய ஞானிகள் மாதிரி, அவங்க சயின்ஸ் அவங்களாம் வந்து ரமண மகரிஷி இப்போல்லாம் அவங்களாம் வந்து சொல்லும்போது அவங்களுடைய அந்த உடல் சூட்சும உடல் எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க.
ம், ஆமா. ம் ம். ரமண மகரிஷி
அவங்களாம் கிலோமீட்டர்ஸ்,
ரொம்பவே ஹைலி வைப்ரேட்டட், ஹைலி வைப்ரேட்டட்
அவங்கெல்லாம் வந்து கிலோமீட்டர்ஸ் கணக்கில் வந்து இருக்கும்.
வச்சிருப்பாங்க.
அதனால தான் அவங்க இருக்கிற இடமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கலந்தே இருக்கும்.
ஒரு டிவைன் எனர்ஜெட்டியா ஃபீல் பண்ணும்.
இப்போ அவங்களாம் வந்து ஒரு கருத்துரையாடல் வந்து கொடுக்குறாங்க, ஒரு கருத்தை இது பகிர்ந்துக்கிறதுக்கு வராங்க. இப்போ சத் சங்கம் அதெல்லாம் சொல்கிறாங்களே, ஸோ அதெல்லாம் பண்ணும்போது மக்கள் கூடும் போதெல்லாம் என்ன ஆகும்னா அவங்களுடைய ஆறா, அதுதான் நம்ம எப்படி சொல்லுவோம்னா அவங்களுடைய பயோ எனர்ஜெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ளே வரும்போது அது நமக்கே தெரியாது, நம்ம மனசும், ஏன்னா நமக்கும் அந்த 7 உடல்கள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ என்ன ஆகும், நம்மளை சுற்றி இருக்கிற அந்த சூக்ஷ்ம உடல்கள் வந்து அமைதி அடைய ஆரம்பிக்கும்.
ஓகே,
அப்போ ஏன் நமக்கு வந்து கோயில்களே எடுத்துக்கோங்க, நம்ம போன உடனே அந்த இடத்துல மனசு அமைதியாக இருக்குது, எனக்கு இங்கே இருக்கும்போது ரொம்ப திருப்தியாக இருக்குது.
கண்டிப்பா.
அதுவும் பழங்காலத்து கோயில்களுக்கெல்லாம் போனால் நம்ம ஏஞ்சி வரவே மனசே இல்லை, தியானம் பண்ணிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா ஆமா
தியானம் பண்ண தெரியுதோ பண்ண தெரியலையோ அமைதியாக உட்கார்ந்து இருக்கணும்னா இருக்குன்றதை நினைக்கிறோம்.
ஆமா. அந்த மைண்ட் வந்து நமக்கு ஒரு ரிலாக்ஸ் மோடுக்கு வந்துருது.
போகுது. ஏன்னா இந்த கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடல்கள் வந்து அந்த எனர்ஜியோட ஒன்றிடும்.
ஓகே
ஸோ அந்த எனர்ஜியும் இந்த எனர்ஜியும் ஒன்றிடும் போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா அவங்களுடைய இதே வந்து அந்த மைண்ட் வந்து ஒர்க்கே ஆகாது, blank ஸ்டேட்டுக்கு போயிடும்.
okay ஓகே
அந்த பிளாங்க் ஸ்டேட்டுக்கு போன பிறகு என்ன ஆகிடும்னா அவங்க அப்படியே மறந்து, அவங்க மெய் மறந்து அதுதான் அவங்க அங்கே உட்காருது.
ஓகே.
இப்போ வந்து சில பேரெல்லாம் வந்து போனோடனே கதை பேசுகிறேன், என் குறைய சொல்கிறேன்ற மாதிரி புலம்ப ஆரம்பித்து அந்த எனர்ஜி ஸ்பாயில் பண்ணிக்கிறாங்க.
ஆ.
அதுக்காக தான் எல்லாரும் ஏன் சொல்லி சொல்லி சொல்கிறாங்க, போனீங்கன்னா கோயிலில் நீங்கள் பேசாதீங்க, அமைதியாக இருங்க, மௌனத்தை வந்து கடைப்பிடிங்க, அந்த இடத்துல இருக்கிற எனர்ஜியை வந்து ரிசீவ் பண்ணிக்கோங்க, அப்சர்வ்.
அப்சர்வ் பண்ணிக்கணும்.
ஏன்னா அப்சர்வ் பண்ணிக்கோங்க, அப்சர்வ். அதுவும் சில பேருக்கு டவுட் ஆயிடுது, நான் எப்படி அப்சர்வ் பண்ணுவேன்? ஏன்னா இதோடைய பேக்ரவுண்ட் ப்ராசஸே யாருக்கும் தெரியாததால அதை நான் போய் உட்கார்றேன், நான் எப்படி அப்சர்வ், மூளை வேலை செய்யுது, மூளை வேலை செஞ்சு அப்சர்வ் ஆகாது.
கண்டிப்பா.
நம்ம வந்து அந்த ஃபிசிக்கல் பாடியை வந்து திறந்து அந்த இடத்துல போய் உட்கார்றது மட்டும்தான் நம்மளுடைய கடமையாக இருக்கணுமே தவிர, இது எப்படி நடக்குது, ஏது நடக்குது, இது நடக்குதா நடக்குமா அப்படின்ற கேள்விகளே வச்சுக்கக்கூடாது.
கண்டிப்பா.
நீங்கள் போய் அந்த இடத்துல அமைதியாக உட்காந்து எப்பேர் பெற்றவங்களாக இருந்தாலும் அந்த எனர்ஜி இந்த எனர்ஜியும் கலங்கும், அதே வந்து ஜாயின் ஆகும், மர்ஜ் ஆகிடும்.
மெர்ஜ் ஆகிடுது.
ஸோ அது வந்து மர்ஜ் ஆகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அதுதான் வந்து சில பேர் வந்து கோயில்னு சொல்ல மாட்டாங்க, எங்கே சொல்லுவாங்கன்னா மலைக்கு உச்சிக்கு போய் உட்காந்துக்கிறேன், இல்லை கடல் இதுக்கிட்ட நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா அங்கேயும் அந்த எனர்ஜி வந்து ஹை வைப்ரண்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ இப்போ சில பேருக்கு வந்து சாமி கும்பிடுவாங்க, கும்பிட மாட்டாங்க.
டைரக்டா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுற மாதிரி.
ஆமாம், அப்படி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரியான இடத்துல போய் அவங்க உட்காந்து அந்த எனர்ஜி வந்து ரிசீவ் பண்ணிப்பாங்க.
ஓகே.
ஸோ அப்போ கிரியேட்டர்ஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அவங்க மோஸ்ட்டாக வந்து தனிமையில் இருக்கணுன்றதுக்கு ஆகவே காட்டுக்கு போகிறதோ இல்லை ஏதாவது ஒரு பீஸ்ஃபுல்லான இடத்துக்கு போய் உட்காந்து நம்ம பார்க்குறதோ எதுக்குன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜியும் இவங்களுடைய அந்த சூக்ஷ்ம உடல்களும் merge ஆக அவங்க அலோவ் பண்ணுறாங்க.
ம். ஆமா. ஆமா. ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கிற இடத்துக்கு. ஓகே.
அதை அலோவ் பண்ணும்போது அதுக்கான விஷயம் அவங்களுக்குள்ளே ஏற்படும் போது அந்த கிரியேட்டிவ்னஸ் மேலே வரும்போது அவங்களுக்கு அந்த கான்ஷியஸ்னஸ், அதாவது கண்ணுக்கு தெரியாத அந்த சப்கான்ஷியஸ்லேருந்து அது அப்படியே மேலே வரும்போது அந்த கான்ஷியஸ் லெவலில் வரும்போது அவங்க அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க.
வெரி நைஸ். ரொம்ப நல்லா அழகா சொல்றீங்க மேம். ஏன்னா ஹீலிங்னா என்னங்கிறது வந்து ஓரளவுக்கு ஒரு நாலேஜபிளா அவங்க கூட இருக்கிறதுனால கொஞ்சம் கத்துக்கிட்டேன். பட் இப்போ நீங்க கொடுத்த இந்த எக்ஸ்பிளனேஷன் மூலமா ரொம்ப கிளாரிட்டியாவே இருக்கு. லைக் இப்போ இந்த ஹீலிங் வந்து நீங்க என்னன்னு சொல்லிட்டீங்க மேம். இது எப்படி வந்து நம்ம ஹீல் பண்ணணும் ஒருத்தவங்கள, இது யாருக்கு பண்ணலாம்
பண்ணி ஸோ இப்போ இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இதுதான் வந்து ஆறா அப்படின்றது சொல்லிட்டோம். ஸோ இந்த கண்ணுக்கு தெரியாத இருக்கிற இந்த உடல்கள் தான் ஆறான்றது நம்ம சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டோம். ஆமா, சூட்சும உடல்கள்
இப்போ சூட்சும உடல்கள் தான் ஆறான்றது தெரிஞ்சிருச்சு.
சொல்லிட்டோம்.
இங்கிலீஷ்லனா வந்து பயோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லிக்கலாம், தமிழில் வந்து சூட்சும உடல்கள் சொல்லிக்கலாம், இல்லைன்னா ஆறா அப்படின்றது நம்ம சொல்லிக்கலாம்.
சூட்சும உடல்கள் சொல்லிக்கலாம். ஆறா.
ஸோ இப்போ இந்த ஆறா வந்து எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் கேள்வியாக இருக்கும்.
ம்.
இப்போ ஆறானா தெரிஞ்சிருச்சு, ஓகே நீங்கள் சொல்லிட்டீங்க மேடம் ஆறா இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, அப்போ நான் அதை எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணணும்?
ஸ்ட்ரெங்த் பண்ணி வச்சுக்கணும்.
ஆமாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ ஒரு கார் எடுத்துக்கிறோங்களேன். அப்போ காருக்கு முக்கியமானது ரெண்டு தேவை. என்ன?